வணக்கம் சிங்க பெண்களே, Pregnancy and Baby Care Tips in Tamil சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட அந்த ஒரு சந்தேகத்திற்கு அண்ட் முக்கியமான கேள்விக்கு பதிலளிக்க போறோம்னு தான் சொல்லணும். அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, என் மனைவிக்கு முப்பத்தஞ்சு நாட்கள் ஆகிடுச்சு, மாதவிலக்கு வரல, கர்ப்ப பரிசோதனை அதாவது யூரின் அண்ட் பிளட் டெஸ்ட் எடுத்துட்டேன், ரெண்டுமே நெகட்டிவ் தான் வந்திருக்கு, ஆனா ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபீல் பண்ணாதீங்க. First think positive, be positive, get positive அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா பலருக்குமே வரும். அதனால இன்னைக்கு வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நீங்களும் இதே சந்தேகத்துல இருந்தீங்கன்னா வீடியோவை முழுவதுமா பாருங்க. ஓகே, இப்போ மாதவிலக்கு தாமதமாகறக்கூடிய முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாதவிலக்கு தாமதமாகும் போது முதல்ல இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும். மாதவிலக்கு தாமதத்திற்கு ஐந்து முக்கிய காரணங்கள் இருக்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னன்சி தான். முதலாவதா கர்ப்பம் தான் முக்கிய காரணமா இருக்கு. ஆனா உங்க பரிசோதனை நெகட்டிவ்னு வந்திருக்கு இல்லையா, அதனால நாம மற்ற காரணங்களையும் அலசி ஆராயணும். மன அழுத்தம், ரொம்பவே வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஃபீல் பண்றாங்களா, அதாவது அதிக வேலை பளு, குடும்ப கவலை, தூக்கமின்மை, இந்த மாதிரி மன அழுத்தம் ஹார்மோன்களை மாற்றி மாதவிலக்கு தாமதிக்க செய்யும். சோ அதை யோசிச்சுக்கோங்க, அவங்க மன அழுத்தத்துல இருக்காங்களா இல்லையா அப்படின்ட்டு. செகண்ட் ஒன் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சொல்லுவாங்க, ஹார்மோன் மாற்றங்கள். சில பெண்களுக்கு பிசிஓஎஸ் அதாவது பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் இல்லைன்னா தைராய்டு பிரச்சனை இருந்ததுன்னா மாதவிலக்கு சரியா வராம தாமதமாகலாம். அது நீங்க அவங்களுக்கு இந்த இர்ரெகுலர் பீரியட் சிம்டம்ஸ் இருக்கா, இல்ல பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா அவங்க கிட்ட, இல்ல தைராய்டு பிரச்சனை எதுவும் இருக்கா, எல்லாத்தையும் நீங்க கம்பேர் பண்ணிக்கோங்க. இருந்தது அப்படின்னா சோ அது கூட ஒரு ரீசனா இது இருக்கலாம் அப்படின்ன மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா வெயிட் சேஞ்சஸ் வந்து ஏற்படும், அதாவது உடல் எடையில மாற்றம் இருக்கும். அதிகமா எடை கூடுறது இல்லைன்னா குறையிறது, போதிய சத்துக்கள் இல்லாத உணவு பழக்கங்கள் இருந்ததுன்னா மாதவிலக்கு பாதிக்கப்படும். அடுத்ததா மெடிகேஷன்ஸ், அதாவது மருந்துகள். சில நேரங்கள்ல புதிய மருந்துகளை உட்கொள்றதுனால ஹார்மோன் சமநிலை பாதிக்கப்படும். இதுல உங்களுக்கு ஏற்ப எந்த காரணம் இருக்கும் அப்படின்னு பாருங்க. ரொம்பவே அவங்க ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஃபீலா இருக்காங்க, ஃபீல் பண்றாங்க அப்படின்னா கூட இந்த மாதிரியான ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு கர்ப்ப பரிசோதனை நெகட்டிவ் வந்தா என்ன செய்யலாம்? உங்களுக்கு யூரின் அண்ட் பிளட் டெஸ்ட் இந்த ரெண்டுமே நெகட்டிவ் அப்படிங்கும்போது இன்னும் சில நாட்கள் வெயிட் பண்ணி திரும்பவும் நீங்க செக் பண்ணலாம். ஏன்னா சில பெண்களுக்கு ஹெச்சிஜியோட ஹார்மோன் அளவு தாமதமா அதிகரிக்கும். மறுபடியும் ஐந்துல இருந்து ஏழு நாட்கள் வெயிட் பண்ணுங்க, ஒரு புதிய கர்ப்ப பரிசோதனை செஞ்சு பாருங்க. அதுக்கும் நெகட்டிவ் வந்துச்சுன்னா டாக்டரை நீங்க மீட் பண்ணி அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன், அதாவது மருத்துவ பரிசோதனை நீங்க பண்ணிக்கலாம். அந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்ல கர்ப்பம் உறுதியா அப்படின்னா அது நிச்சயமா வந்து தெரிய வரும். பாயிண்ட் வந்து என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி வெள்ளை வெளியேற்றம் சொல்லக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜ் சில நேரங்கள்ல சாதாரணமா இருக்கும். இது இயல்பான லூப்ரிகேஷனா இருக்கலாம். சில பெண்களுக்கு மாதவிலக்கு வர்றதுக்கு முன்னாடி வெள்ளை வெளியேற்றம் அதிகமா இருக்கலாம். ஆனா இப்ப நம்ம சொல்லக்கூடிய அறிகுறிகள் இருந்தா மட்டும்தான் கவனமா நம்ம அதை அணுகணும். தீவிர வாசனை, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல், ஸ்ட்ராங்கான பேட் ஸ்மெல் இருக்கும். மஞ்சள்னா பச்சை நிற வெளியேற்றம் சொல்லுவாங்க. எல்லோ அண்ட் கிரீன் டிஸ்சார்ஜ் வந்து இருந்தா, இச்சிங் அண்ட் இரிட்டேஷன் இருந்தா, அதிக அளவு திடீர்னு வெள்ளை வெளியேற்றம் இருந்ததுன்னா, இதுல ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் இருந்தாலும் நீங்க டாக்டரை அணுகி பரிசோதனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சரி, எப்போ டாக்டரை போய் பார்க்கணும்? நீங்க இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க, மாதவிலக்கு வருதா அப்படின்றத பாத்துக்கோங்க. அடுத்த பரிசோதனை நெகட்டிவ் வந்ததுன்னா, தலைவலி, உடல் அசதி, வயிற்று வலி இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்ததுன்னா அவசியமா டாக்டர் போய் மீட் பண்ணுங்க. ஹார்மோன் பிரச்சனை, பிசிஓஎஸ், தைராய்டு, குறைந்த இரும்பு சத்து போன்ற காரணங்களால ஏற்படலாங்க. ஓகே நண்பர்களே, இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? இது போன்ற உண்மையான மருத்துவ தகவல்கள் மற்றும் கர்ப்பத்தோடு தொடர்பான சந்தேகங்களுக்கு சரியான பதில்கள் பெற லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கள் பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க சந்தேகங்களுக்கான பதில்களை அடுத்த வீடியோல நம்ம வந்து கண்டிப்பா சொல்லலாம், சரிங்களா? சோ உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்தடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண ரெடியா இருக்கேன். ஓகே சிங்க பெண்களே, அகைன் உங்களை நீங்க கேட்ட சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் விளக்கம் அளிக்கும் விதத்துல அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அதுவரை thank you so much, take care all.